வணக்கம் karavala meenavan மக்களே, இன்றைக்கு எங்கே இருக்கோம்னா நம்ம வந்து பாம்பனில் இருக்கோம். பாம்பனில் இன்றைக்கு விசைப்படல் கடலுக்கு போயிட்டு கரையை வந்த நாள். இன்றைக்கி மீனவர்களுக்கு நீங்கள் என்ன மீன் கிடச்சிருக்குன்னா, இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் கிடச்சிருக்கு நண்பர்களே. சீலா தான் இன்றைக்கி அதிகமான இன்றைக்கி சீலா பாடு, சரியான சீலா. மீனவர்கள் வந்து வட்டியில் வச்சு அடுக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். சீலா எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே 8 கிலோ 10 கிலோ சைஸ் தான், எல்லாம் சின்னதுனா எல்லாம். இங்கிட்டு பாருங்கள் மாவுளா பாருங்கள், மாவுளான சரியான மாவுளா. இன்றைக்கி பாம்பனில் இன்றைக்கி அதிகமான பருவட்டு தான் இன்றைக்கி சொல்கிறது. இன்றைக்கி பொடி மீனுக்கு வேலையே இல்லை நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்றைக்கி சீலா தான் இன்றைக்கி மீனவர்களுக்கு அதிகமாக கிடச்சிருக்கு பாருங்கள். மீன் இனிமே தான் ஏலம் கூறுவாங்க. இனிமேல் வந்து ஒரு ஒரு ஆளாக சீட்டு எழுதி இனிமேல் அந்த வியாபாரிட்ட கொடுப்பாங்க பாருங்கள். அதை தான் பார்த்துக்கிறீங்க நண்பர்களே. பாருங்கள், வியாபாரி இன்றைக்கி சரியான வியாபாரி தான் சொல்கிறது பாருங்கள். பாம்பனில் என்றைக்குமே மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மீனை வந்து ரொம்ப பதமாக தான் கொண்டு வருவாங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ இங்கிட்டு பாருங்கள். இது என்ன பெரிய மீன் எல்லாத்தையுமே இருக்குது பார்த்தீங்களா? எத்தாத்தனி மீன் பார்த்தீங்களா? பாறை மீன் பாருங்கள். சீலா தாங்க அதிகமான சீலா வந்திருக்கு இன்றைக்கி பாருங்கள். மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்மளுக்கு மீன் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.